நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மற்றும் சகாயம் IAS இருவரும் நேர்மை, ஊழலுக்கு எதிரான நிலைப்பாடு போன்ற பொதுவான கொள்கைகளை பகிர்வதால் சீமானுக்கு சகாயம் IAS அவர்கள் எப்போதும் தனது ஆதரவை தெரிவித்து வருகிறார். இந்த வகையில் தமிழகத்தில் வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனது முழு ஆதரவையும் சீமானுக்கு அளிக்கவிருக்கிறார். இதனை சகாயம் ஐஏஎஸ்-ன் மக்கள் பாதை இயக்கத்தில் பணியாற்றியவர் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவர் நாம் தமிழர் கட்சியின் எம்எல்ஏ வேட்பாளராக போட்டியிடப் போகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
சகாயம் IAS அவர்களோட ஆதரவு இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியா அவர் ஒரு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து எனக்கு பர்சனலாக எனக்கு மெசேஜ் அனுப்புறதுலேருந்து எல்லா தகவலும் என்கிட்ட இருக்குது. இங்கே நம்ம கட்சி சார்பாக அவங்ககிட்ட போய் பேசின மக்கள்கிட்டையும் தமிழ் தேசியத்திலேருந்து தம்பியை வந்து மீண்டு போயிட வேணாம்னு சொல்லுங்கள், அவருக்கு என்னோட ஆதரவு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு. ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ் தேசியத்துக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சப்போர்ட்டர்ஸாக இருக்கிறவர் தாங்க.
seeman அவர்கள் தொடக்கத்திலிருந்து சகாயம் IAS அவர்களின் துணிச்சலையும் மக்களுக்காக அவர் செய்யும் வீரம் மிகுந்த பணிகளையும் பாராட்டி வருபவர். அதோடு சகாயம் ஐஏஎஸ்-ன் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்ட போது முதல் ஆளாக அவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என குரல் கொடுத்ததோடு அவருக்கு உறுதுணையாக நின்றவர். அப்போதே seeman அவர்கள் சகாயம் IAS உடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும் கூறினார். அதே சமயம் சகாயம் IAS அரசியல் பிரவேசம் குறித்து பேசும்போது சீமானின் கட்சியுடன் இணைவதை பற்றியும் மறைமுகமாக கூறியிருந்தார். இந்நிலையில்தான் சகாயம் ஐஏஎஸ்-ன் முழு ஆதரவும் சீமானுக்கு இருக்கிறது. அவர் தமிழ் தேசிய அரசியலை விரும்புபவர், அதில்தான் பணியாற்ற விருப்பம் காட்டுகிறார் என சகாயம் ஐஏஎஸ்-ன் மக்கள் பாதை என்ற இயக்கத்தில் பதினைந்து வருடமாக பணியாற்றி வந்த பொறுப்பாளர் கூறியிருக்கிறார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது கூட நாம் தமிழர் கட்சியின் முதல்வர் வேட்பாளராகவே சகாயம் IAS முன்னிறுத்தப்படுவார் என்ற தகவலும் பரவலாக பேசப்பட்டு வந்தது. அப்போது இருந்தே சீமானுக்கு சகாயம் IAS ஆதரவு குரல் எழுப்பி வருகிறார். அதோடு கனிம வள கொள்ளை வழக்கில் சகாயம் IAS பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு seeman வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது சுமார் பதினாறாயிரம் கோடி மதிப்புள்ள கிரானைட் ஊழலை வெளிப்படுத்தியதன் மூலம் அவர் பொதுமக்கள் மனங்களில் ஒளிரும் நம்பிக்கையான அதிகாரியாக திகழ்கிறார். எனவே அவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என seeman கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் சகாயம் IAS போன்ற அதிகாரிகளின் ஆதரவு சீமானுக்கு இருக்கும் பட்சத்தில் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.